இங்க பாருங்க, தேங்காய் சைஸை பாருங்க, எவ்வளவு பெரிய சைஸ் இருக்குன்னு. இந்த சைஸ்ல உங்களுக்கு ஒரு 250 தென்னை கொண்டாச்சு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு திருநெல்வேலில இருந்து 30 கிலோமீட்டர் தான். மொத்தம் 5.5 ஏக்கர்ல தோப்பு அமைஞ்சிருக்கு. நம்ம தோப்பை சுத்தியுமே பாருங்க, பூரா தென்னை, பெரிய பெரிய டேஜ் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம மொத்தம் 250 தென்னை இருக்கு. கிணறு ஃப்ரீ சர்வீஸோட அமைஞ்சிருக்கு. மூணு போரு நம்ம இடத்துக்குள்ள அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இது ரூமு, பெட்ரூம், மூணு பெட்ரூம் வச்சு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் முதற்கொண்டு அமைஞ்சிருக்கு. அதுக்கு தனி லைனு. உங்களுக்கு பாதையை பார்த்தாலும் 30 அடி பாதை, ப்ராப்பரான பாதை, ஒரு ரெண்டு பாதை நம்ம இடத்துக்கு அமைஞ்சிருக்கு. கரெக்டாக நம்ம மூலக்கரைப்பட்டி பாதையில போனாலும் 30 கிலோமீட்டர் தான் திருநெல்வேலிக்கு. நம்ம பானாங்குளத்து பாதையை போனாலும் 30 கிலோமீட்டர். இந்த ரெண்டு இடத்துக்கு நடுசுல திருநெல்வேலிலேருந்து 30 கிலோமீட்டர் இடம் அமைஞ்சிருக்கு. ஏச இடத்த மிஸ் பண்ணிடுறாங்க. ஏக்கருக்கு வெறும் 30 லட்ச ரூபா தான் ஸ்கோர் பண்ணுறாங்க. மொத்தம் 5.5 ஏக்கருங்க. நேரில் வாங்க, விலை எவ்வளோ கம்மி பண்ணுமோ கம்மி பண்ணி பேசி முடிச்சுக்கலாம். டைரக்ட் ஓனர் தான். இங்க பாருங்க, ஃபார்ம் ஹவுஸ் எப்படி அமைஞ்சிருக்கு, தொட்டி. அது மட்டும் இல்லாம கிணறுமே உங்களுக்கு சைஸும் பெரிய சைஸ் கிணறு. ஒரு 100 அடி கிணறு. உங்களுக்கு தண்ணி அந்த 50 அடியில தண்ணி எப்போ இருக்கும். நல்லா தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத ஏரியா. மொத்தம் மூணு போர் ஃப்ரீ சர்வீஸோட உங்களுக்கு இடம் அமைஞ்சிருக்கு. ஃபார்ம் ஹவுஸை பாருங்க, எவ்வளோ நீட்டா இருக்குன்னு ஃபார்ம் ஹவுஸு. உங்களுக்கு பாதைலாம் ப்ராப்பரான பாதை. வாழையை பாருங்க, உங்களுக்கு தேங்காய் காய்.